KALPATHY CHUPPALU MAMI சேனலில் உங்களுக்கு இன்னைக்கு அரைச்சி பூண்டெல்லாம் அரைச்சி விட்டு ரசம் காட்டி தரப்போகிறேன். Poondu Rasam வச்சு காட்டி தரேன் பாருங்கோ. ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். ரசத்துக்கு அரைக்கண்ட தேவையான சாமானங்கள் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, கா ஸ்பூன் கா ஸ்பூன் வெந்தயம், மூணு மிளகா வத்தல், தப் தேவையான புளி பார்த்துக்குங்கோ வச்சுருக்கேன். ரசம் ரொம்ப காரமாக இருக்கப்படாது, பன்னீராட்டமாக இருக்கணும். அதனால நான் கொஞ்சம் மிளகா வத்தல் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி காரத்துக்கு மிளகா வத்தல் கூவி வச்சுக்கோங்க. அந்த அரைச்ச பேஸ்ட் எல்லாம் அதை இருக்குதா பாத்திரத்தில் கொட்டியிருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணியில் பாருங்கோ, இந்த மாதிரி நைஸாக அரையணும். ஒன்று ரெண்டாக அரைச்சேடனாக்கா ரசத்தில் அடி ஆகிடும். இப்போது அதில் தேவையான தண்ணி விட்டு அளக்கிறேன்.
அவளுக்கு புரியும்.
அரை பேஸ்ட்டை அரைச்சி விட்டு அந்த அலம்பின தண்ணி மிக்சியெல்லாம் அலம்பி எல்லாம் அந்த தண்ணியை விட்டு இப்போது உங்களுக்கு இதை ரசம் மாதிரி லிக்விட் ஆக்குறேன். இதில் இதில் எல்லாம் நம்ம அரைச்சது எல்லா புளி எல்லா சாமானும் போட்டாச்சு. பூண்டு கிண்டு எல்லாம் என்னெல்லாம் காட்டினேனோ உங்களுக்கு அதெல்லாம் அதை அரைச்சி போட்டாச்சு. இதில் இதை கொஞ்சம் கூடிய வெள்ளம் விட்டுக்கணும். சாதா தண்ணி விடுறேன். அந்த அலம்பின வெள்ளமெல்லாம் விட்டு கரைச்சாச்சு. சாதா தண்ணி விடுறேன். ரசம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், சாம்பார் கூடாது. அதனால் உங்களுக்கு எப்போல்லாம் வெள்ளம் வேணுமோ நான் இது வரைக்கும் விட்டது எனக்கு இந்த பாத்திரத்திற்கு இந்த தண்ணி போரும். இதை பாருங்கோ, இப்படி இருக்கணும் ரசம், இப்படி இருக்கணும் ரசம். ரொம்ப சாம்பாராட்டமாக இருக்கக்கூடாது, லைட்டாக இருக்கணும். நல்லா ஒரு தடை தான், ரொம்ப தடைக்கப்படாது. கடைசியிலே அதை ஒரு கஷ்ணம் வெல்லம் போட்டால் தான் அதோட சுவாது வரும் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் வெல்லம் போடுவா. இது மாதிரி வெல்லம் போட்டு நல்லா பொங்கி வந்த பின்னே பின்ன கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, சீரகம் எல்லாம் நெய்யில் தாளித்து மூடி வச்சுவிட்டு பத்து நிமிஷம் கழிஞ்சு சாப்பிடுங்கோ, சூப்பராக இருக்கும். அதில் இந்த கலப்படம் ஒன்றும் கிடையாது. அதனால தான் நான் தக்காளி கூட போடலை. தக்காளி போட்டால் டேஸ்ட்டு மாறும் ரசத்தோடு. உங்களுக்கு தேவையானா நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி இல்லாத சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் தக்காளி போட்டு சாப்பிட்டு பாருங்கோ, எப்படி இருக்குது பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. பின்ன பெருங்காயம் போடணுமே, எல்லாத்துக்கும் பெருங்காயம் போட்டுக்குங்கோ ரசத்துக்கு. உங்களுக்கு தேவையான தண்ணி வேணா மாதிரி விட்டுக்குங்கோ. அது ஒரு வாரம் ஆனாலும் ரசம் கெட்டு போகாது. தக்காளி போட்டால் தக்காளி வாசனை வரும் சொல்லித்தான் நான் தக்காளி இல்லாமல் உங்களுக்கு ரசம் வச்சு காட்டியிருக்கேன். அதான் முதல்லையே சொன்னேன், தக்காளி வேணாம் வேணா போட்டுக்குங்கோ அரைக்கும் போது, வேண்டாட்டா வேண்டாம். இப்பவும் சொல்கிறேன், தக்காளி தேவையானா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கோ.